இதெல்லாம் திரும்பி வரும். திரும்பி வராது ரெண்டே ரெண்டு விஷயம்தான். வாயிலிருந்து விழுந்து விட்ட வார்த்தை திரும்ப வராது. வாயிலிருந்து விழுந்து விட்ட வார்த்தை திரும்ப வராது. நான் கல்லூரியில படிக்கிற போது எங்க அம்மாட்ட ரொம்ப அலட்சியமா நடந்துப்பேன். நம்ம எல்லாருமே அப்படிதானே நடந்துக்கிறோம்ல. அம்மானா ஒரு அலட்சியம்தான். என்னம்மா பண்ணிருக்க? இட்லி சட்னி பண்ணிருக்கேம்மா. வேண்டாம் எனக்கு, வேண்டாம், எனக்கு பிடிக்காது. இட்லி பொடி தான் எனக்கு பிடிக்கும். உன்னை யார் சட்னி பண்ண சொன்னது? எனக்கு வேணாம். நம்ம எல்லாரும் பேசுறோம்ல, அம்மாட்ட இப்படிதான் பேசுவோம். எங்க அம்மா உடனேயே மிளகாவை வறுத்து இடிச்சு, இந்த அம்மா இந்த புத்தி உனக்கு முன்னாடியே வந்திருக்கலாம்ல அப்படின்னு நான் கேட்டிருக்கேன் எங்க அம்மாட்ட. இப்போ இங்க நிறைய ஆசிரியைகள் பெண்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க எல்லாரையும் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, நீங்க சாப்பிட்டீங்களா, நீங்க சாப்பிட்டீங்களா, கணவரை கேட்பீங்க, பிள்ளைகளை கேட்பீங்க, வீட்டுல வேலை செய்யற அம்மாவை கேட்பீங்க. நீ சாப்பிட்டியான்னு உங்களை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, ஒருத்தர் கூட கிடையாது. அதுதான் இங்க இருக்கிற பெண்களுக்கு நாளை நடக்கும். நீங்கள் குடும்பங்களை தாங்கி பிடிக்கிற போது நீ சாப்பிட்டியான்னு ஒரு போன் வந்ததுன்னா உங்க அம்மா பண்றான்னு அர்த்தம், வேற யாரும் கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு எனக்கு ஆசையா இருக்கு எங்க அம்மாவோட கையை பிடிச்சிட்டு, அம்மா நீங்க அப்படி சொல்லிட்டேம்மா காலேஜ்ல படிக்கிற போது, ரொம்ப சாரிம்மா, you mean so much to me, I love you so much சொல்லணும்னு ஆசையா இருக்கு. முடியாது இனிமே, எங்க அம்மா இல்ல. நான் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிற பணம், பதவி, புகழ், செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுக்க தயாரா இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் எங்க அம்மாவை திருப்பி கொடுத்தா எனக்கு போறோம். எல்லாத்தையும் கொடுக்குறேன். எங்க அம்மா வேணும் திரும்ப. ஒரே ஒரு தடவை நன்றி சொல்லணும், முடியாது. இப்ப உங்க எல்லாரும் நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க, இப்போ அதிர்ஷ்டசாலிகள். பக்கத்துலயே அப்பா அம்மா இருக்காங்க, கையை கெட்டியமா பிடிச்சுக்குங்க. முடிஞ்ச மட்டும் எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் தேங்க்யூன்னு சொல்லுங்க அம்மாட்ட. சீ லூஸ் மாதிரி பேசாதானே தான் அம்மா சொல்லும், அப்படிதான் அதுக்கு பேச வரும். இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுங்க, கட்டி பிடிச்சுக்குங்க. அப்பாவோட பேசுறதுக்கு அதுவும் ஆண்களுக்கு ரொம்ப தயக்கம். வீட்டுல இருக்கிற ஒரே வில்லன் யாருன்னா அப்பா தான். ஒரே வில்லன் அந்த ஆள் தான். ஆனா உங்கள்கிட்ட முறப்பாவே நிக்கிற ஆளு ராத்திரியில படுத்தோன்னே இது எப்படி ஆக போகுதுன்னு உங்களை பத்தி கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிற ஒரே உயிரும் அவர்தான்.